ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது கூட மறக்காம லைக் பண்ணிடுங்க.
அது கூட மறக்காம லைக் பண்ணிடுங்க.
ஏ ஹார்லிக்ஸ், நீ என்கிட்ட வசமா வந்து மாட்டிக்கிட்டியே. ஏ ராசாத்தி, எதுக்குடி எப்போ அவனை தொந்தரவு பண்ணிட்டு இருக்க? உனக்கு தெரியாது இவனை பத்தி. இவன் எப்ப பார்த்தாலும் எங்க பார்த்தாலும் என்ன சோடா பெட்டின்னு கூப்பிட்டுட்டு இருக்கான். தேயிலை தோட்டத்துல பாத்தியா, அப்பவும் சோடா பெட்டின்னு கூப்பிட்டேன். இவனுக்கு தைரியம் எப்படி வந்து? ஏ ராசாத்தி, நீ ரொம்ப பண்ணாத. நீ இப்படியே பண்ணிட்டு இருந்தா நான் உங்க அம்மா கிட்ட சொல்லி கொடுப்பேன், நீ எப்பவும் என்ன திட்டுற அடிக்கிறேன்னு.
விக்கி, டிக்கெட் எடுக்கிற இடத்துல நல்ல கூட்டமா இருக்கு. எப்படி டிக்கெட் கிடைக்கனே தெரிய மாட்டேங்குது. வா போய் பாப்போம். ஆமாங்க, நம்ம ரெண்டு பேரும் போய் இவங்க எல்லாருக்கும் சேர்த்து டிக்கெட் எடுத்துட்டு வருவோம். இவங்க இங்கேயே நிக்கட்டு, டிக்கெட் எடுத்துட்டு வந்த அப்புறம் இவங்கள கூட்டிட்டு போகலாம். எல்லாரும் இங்கேயே நில்லுங்க, நாங்க ரெண்டு பேரும் போய் டிக்கெட் எடுத்துட்டு வரோம். எடுத்துட்டு வந்த அப்புறம் வந்தா போதும். எல்லாரும் இந்த சைடு ஒதுங்கி நில்லுங்க.
சரி சரி, நீங்க ரெண்டு பேரும் போய் டிக்கெட் எடுத்துட்டு வாங்க, நாங்க இங்கே நிக்கோம்.
சரி, எல்லாரும் boating வருவீங்க? எல்லாம் யாரெல்லாம் வருவீங்கன்னு சொல்லுங்க. அவங்கள மட்டும் தான் டிக்கெட் எடுப்பேன். சும்மா காசு வேஸ்ட் ஆக்க வேண்டாம்.
மருமோனே, நான் வரல. எனக்கு இந்த boating எல்லாம் அந்த அளவு வந்து இஷ்டம் இல்லை. எனக்கு ஒரு பயமும் கூட. அதனால நான் வரல, நான் இங்கே இருக்கேன். மற்றவங்க எல்லாரும் வருவாங்க.
என்னம்மா உனக்கு boating வந்த என்ன? எதுக்கா போயிட்டு ஊருக்கு வந்த? இதெல்லாம் பாக்க தானே வந்த, வா பேசாம.
இல்ல சிட்டு, இல்ல சிட்டு, நான் இங்கே இருக்கேன். எனக்கு ஒரு பயம் மக்களே, நீ போயிட்டு வா.
அப்ப அங்கிள், நம்ம மத்த எல்லாருக்கும் போய் டிக்கெட் எடுத்துட்டு வருவோம் வாங்க. அங்கிள், நல்லா கூட்டமா இருக்குல்ல இந்த இதுல எப்ப டிக்கெட் கிடைச்சு எப்ப நம்ம போக போறோம்னு தெரியல. ஆமா விக்கி, நானும் அதுதான் யோசிக்கிறேன், எப்ப நமக்கு டிக்கெட் கிடைக்குன்னு தெரியல.
ஏ விக்கி, என்ன இங்க நிக்க? ஊட்டி டூருக்கு வந்தியா?
ஆமாடா மச்சான், உன்னை பார்த்து நிறைய நாள் ஆகுது, என்ன திடீர் நீங்க?
நானும் குடும்பத்தோட இங்க டூருக்கு வந்தோம். அதான் டிக்கெட் எடுக்கலான்னு வந்தேன். பார்த்தா இவ்வளவு கூட்டம், இங்க எப்படி எடுக்கலான்னு தெரியல.
நாங்களும் அதுக்கு தான் வெயிட்டிங். இங்க இருங்க, டிக்கெட் கிடைச்சா? இல்ல சிட்டு, இல்ல சிட்டு, என்ன கூட்டம் பாரு. இப்போ கிடைச்சிடும், இன்னும் கொஞ்சம் பேர் தானே ஃப்ரெண்ட்ல நிக்கிறாங்க, வாங்கிடலாம்.
வந்தனா ராசாத்தி எங்க உன் கூட தானே நின்னா? எங்க அவளை காணல? ஆண்டி, அவ சகுந்தலா கூட இருக்கா ஆண்டி. ஏ ராசாத்தி, ஒரு இடத்துல நிக்க மாட்டியா? எங்கெல்லாம் போயிட்டு இருக்க? ஏம்மா, நான் இங்க தானே நின்னம்மா, சகுந்தலா கூட இங்க தான் நின்னேன், நீங்க பார்க்கலன்னு. சரி, boating போகும்போது எல்லாரும் கேர்ஃபுல்லா இருங்க. சின்ன பிள்ளைங்கள உங்க பக்கத்துல புடிச்சு வைங்க.
ஆமாக்கா, இதோட பக்கத்துல தான் புடிச்சு வைக்கணும். இல்லாட்டா அங்க இங்கன்னு ஓடிட்டு இருக்கு. இந்த ராசாத்தி ஒரு நேரம் பக்கத்துல நிக்க மாட்டேங்கிறா.
சரி, டிக்கெட் வாங்கியாச்சு, எல்லாரும் அந்த பக்கமா வாங்க. மத்தவங்க எல்லாரும் எங்க? எல்லாரும் வர சொல்லுங்க.
டிக்கெட் கிடைச்சாச்சா அங்க? அப்ப நம்ம இப்ப boating போகலாம் இல்ல? சரி, எல்லாரும் போவோம். மத்தவங்க அந்த பக்கம் நிக்கிறாங்க, நான் போய் கூட்டிட்டு வரேன்.
சிட்டு, நீ இங்கே நில்லு, நான் போய் கூப்பிட்டுட்டு வரேன். டிக்கெட் எல்லாருக்கும் வாங்கியாச்சு, இங்கே நில்லுங்க, நான் போய் கூட்டிட்டு வரேன்.
ஓகே அங்கிள், நீங்களே போய் கூட்டிட்டு வாங்க.
இதுல பதினாலு பேருக்குள்ள டிக்கெட் இருக்கு, boating போகணும்.
ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுங்க சார், இல்ல வெயிட் பண்ணுங்க.
ஓகே, நாங்க இதுலயே வெயிட் பண்றோம். என்ன விக்கி, டிக்கெட் கிடைச்சா அந்த இடத்துல வெயிட் பண்ண சொல்றாங்க. என்ன பண்ணக்கு, எப்ப boating போறது?
சரி, நீங்க இந்த போட்ல போய் ஏறிடுங்க. யாரெல்லாம் உண்டு எல்லாரும் இதுல போயிருங்க.
நாங்க ஒரு பதினாலு பதினஞ்சு பேர் உண்டு, எல்லாரும் இதுல பத்தாது இல்ல, இன்னொரு போட் வேணும்.
இதுல ஒரு ஏழு பேர் போகலாம் இல்ல? இனி அடுத்தது வர அதுல ஒரு ஏழு பேர் போங்க.
ஓகே, அப்ப நாங்க இதுல ஒரு ஏழு பேர் போறோம். அங்கிள், ஒரு போட்ல நீங்க போங்க, ஒரு போட்ல நான் போறேன் அங்கிள். ஆமா விக்கி, அதுவும் கரெக்ட் தான். சின்ன பிள்ளைங்களும் இருக்கு, லேடிஸும் இருக்கிறாங்களா, அதனால ஒரு இதுல நீ போ, ஒரு இதுல நான் போறேன். Okay uncle. சுந்தரி, சுந்தரி வந்தனா அந்த இதுலயே வாரான், இதுல கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல.
எவ்வளவு நேரம் நான் கூப்பிடியது? கூப்பிட்டா வரனே இல்ல. அவ அவள ஃப்ரெண்டு கூட வாராளாம். ஏ ரவி, என்ன அழகா இருக்கு பாத்தியா? ஃபர்ஸ்ட் டைம் நான் போட்ல ஏறி இருக்கேன். ஆமா, இதுக்கு முன்னாடி நான் போட்ல போனது போல என்கிட்ட சொல்ற பாத்தியா? ஃபர்ஸ்ட் டைம் நான் போறேன்னு. வந்தனா பாரு, அவங்க முன்னாடி தான் போயிட்டு இருக்காங்க. ஹே ஹார்லிக்ஸ், ஹே ஹார்லிக்ஸ், நாங்க வந்துட்டு இருக்கோம். ராஜு, உன் ஃப்ரெண்ட் எல்லாம் பின்னாடி தான் வந்துட்டு இருக்காங்க. உன்னை ஹார்லிக்ஸ் ஹார்லிக்ஸ்னு ராசாத்தி கூப்பிடியா? உனக்கு காது கேட்டா? ஏ ராசாத்தி, நீ எதுக்கு எப்பவும் ராஜுவை பார்த்து ஹார்லிக்ஸ் ஹார்லிக்ஸ்னு கூப்பிடுற? எனக்கு புரியவே மாட்டேங்குது. எப்ப பார்த்தாலும் அவனை அப்படியே கூப்பிட்டுட்டு இருக்கே, எதுக்கு? அதுவாடி, அது பெரிய சீக்ரெட், உனக்கு தெரியாதா? அவன் வீட்டுக்கு போய் பார்த்தா தெரியும். ஃபீடிங் பாட்டில இப்பவும் அவன் ஹார்லிக்ஸ் குடிச்சிட்டு இருக்கான் தெரியுமா? அத தான் நாங்க எல்லாரும் அவனை ஹார்லிக்ஸ் கூப்பிடுறது. அப்படியாடி, இப்பவும் அவன் ஃபீடிங் பாட்டில குடிச்சிட்டு இருக்கான். ஐயே, இந்த பிள்ளையா நம்ம கூட படிக்கவும் செய்யறான், ஹார்லிக்ஸ் ஃபீடிங் பாட்டில குடிச்சிட்டு இருக்கானே. அப்ப பாரு, நானும் இனி அவனை ஹார்லிக்ஸ்னு கூப்பிடுறேன். ஏக்கா, அந்த போட்ல நளினிய நளினிக்கும் பொண்ணு இருந்த போல இல்ல இல்ல, ஏன் வரலையா? ஆமா வாத்தியா, நளினியும் சகுந்தலாவும் அதுல இல்ல. நான் நினைக்கேன் நளினி சுமதி அக்கா வரலையா, அதனால சுமதி அக்கா கூட இருக்கிறாளா இருக்கான். ஏ ரவி, அந்த ராசாத்தி என்ன ஹார்லிக்ஸ் தானே கூட்டிட்டு போறா? எல்லாருக்கும் முன்னாடி வந்து என்ன அசிங்கப்படுத்துறாவா என்ன? ஆமா, நீ இப்போ ஃபீடிங் பாட்டில குடிச்சா ஹார்லிக்ஸ் ஃபீடிங் பாட்டில் யாராவது குடிப்பாங்களா? உனக்கு வயசு எத்தனை? ரவி, ராஜு ரெண்டும் boating எப்படி இருக்கு? நல்லா இருக்குல்ல? இனிமே வர முடியாதுங்க ஊட்டிக்கு, இனி வேற இடம் தான் போறது. எம்மா அம்மா, இவ்வளவு நாள் நீங்க எங்களை கூட்டிட்டு வரல இல்ல, இந்த டைம் தானே கூட்டிட்டு வந்துருக்கீங்க. நல்லா இருக்கம்மா. அம்மா, இது முடிஞ்சு இது பக்கத்துல ஃபன் சிட்டி இருக்கு, அங்க நம்ம போகணும். இல்லடா இல்லடா, இதே இருட்டாக போகுது. இனி நேரா ரூமுக்கு தான் போகணும். ரூமுக்கு போயிட்டு நாளைக்கு எந்த இடமா இருந்தாலும் போகலாம். டயர்டாவும் இருக்கு. ஹார்லிக்ஸ் ஹார்லிக்ஸ், எங்களை எல்லாரையும் சேர்த்து ஒரு போட்டோ இடம் ஹார்லிக்ஸ். ஏய் சோடா பாட்டி, முடியாது. நீ எல்லாம் இருந்தா நான் போட்டோ எடுக்க மாட்டேன். ஏய், நீ இப்ப போட்டோ எடுக்கிறியா இல்லாட்டா உன்னை பத்தி ஸ்கூல்ல எல்லாம் சொல்லி கொடுத்துருவேன். ஒழுங்கா போட்டோ எடு. சரி, நான் எடுக்கேன். Smile please.